அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனது அடியானை விரும்பிவிட்டால் என்ன நடக்கும் தெரியுமா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு அடியானை விரும்பிவிட்டால் அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை அழைப்பான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா அஹப்பல்லாஹுல் அப்த நாதா ஜிப்ரீல். அல்லாஹ் ஒரு அடியானை விரும்பினால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் அழைப்பான். இன்னல்லாஹ யுஹிப்பு ஃபுலானன் ஃபஅஹ்பிப்ஹு ஃபயுஹிப்புஹு ஜிப்ரீல். அல்லாஹ் சொல்வான், இந்த மனிதனை நான் விரும்பியிருக்கிறேன், அல்லாஹ் விரும்புகிறான், எனவே நீங்களும் விரும்புங்கள் என்று அல்லாஹ் தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சொல்வானாம். ஃபயுனாதி ஜிப்ரீலு ஃபி அஹ்லி ஸமா, வானத்தில் உள்ள வானவர்களை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழைப்பார்கள். அழைத்து சொல்வார்கள், இன்னல்லாஹ யுஹிப்பு ஃபுலானன், இந்த மனிதனை, இன்னாரை அல்லாஹ் விரும்புகிறான், எனவே ஃபஅஹிப்பூஹு, நீங்களும் அவரை விரும்ப வேண்டும் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வானவர்களுக்கு சொல்வார். ஃபயுஹிப்புஹு அஹ்லுஸ் ஸமா, வானவர்கள் அவரை, அந்த மனிதரை விரும்புவார்கள். சும்ம யூதஉ லஹுல் கபூல் ஃபில் அர்த், அதற்கு பின்னால் அல்லாஹ் தாலா இந்த உலகத்தில் அந்த மனிதனுக்கான ஒரு அங்கீகாரத்தை அல்லாஹ் இந்த உலகத்திலே ஏற்படுத்துவான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே இந்த ஹதீஸ் புகாரியில் ஆறாயிரத்தி நாற்பதாவது இலக்கத்திலும் முஸ்லிம்ல ரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஏழாவது இலக்கத்திலையும் பதிவாக இருக்கிறது. எனவே அல்லாஹ் விரும்பினால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வானவர்களிடம் பெருமையாக பேசி வானவர்களின் தலைவர் ஜிப்ரீலை அழைத்து அல்லாஹுடைய அந்த விருப்பத்தை சொல்லி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வானவர்களையெல்லாம் விரும்ப வைத்து அந்த வானவர்களும் விரும்பியதன் பின்னால் அங் உலக மக்கள், உலகத்தில் உள்ளவர்களுக்கு மத்தியில் அல்லாஹ் தாலா அவருடைய உள்ளங்களில் அந்த மனிதரை பற்றிய ஒரு அங்கீகாரத்தை போடுகிறான். எனவே எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம் அல்லாஹ் ஒருவரை விரும்பினார். எனவே என்னையும் உங்களையும் அல்லாஹ் விரும்புகிறானா? அல்லாஹ் விரும்பக்கூடிய விதத்தில் நாங்கள் வாழ்கிறோமா? அல்லாஹ் எங்களை விரும்ப வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? இதைத்தான் நாங்கள் ஒவ்வொரு நாளும் யோசிக்க வேண்டும். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை அழைத்து அல்லாஹ் என்னுடைய பேரை உங்களுடைய பேரை சொல்லி இன்னாருடைய மகன் இன்னாரை நான் விரும்புகிறேன், எனவே ஜிப்ரீலே நீங்களும் விரும்புங்கள் என்று சொல்கின்ற நிலையில் நானும் நீங்களும் இருக்கிறோமா? இல்லை என்றால் நாங்கள் எங்களை அல்லாஹ்வுடைய விருப்பத்துக்குரிய மனிதர்களாக மாற்றிக்கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் தாலா அந்த சிறந்த பாக்கியத்தை எம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக.